நான் ஒரு 40 லேண்ட் கிராப்ட் விக்டிம்ஸ்க்காக வழக்கு நடத்திட்டு இருக்கேன். அதில் ஒரு 10 விக்டிம்ஸ் இன்றைக்கி வந்திருக்காங்க. dgpயை பார்த்து டைரெக்டாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, it is a 300 crore organised land grabbing scam நடந்திருக்கு அம்பத்தூர் ஆவடி கமிஷனரேட் ஜூரிஸ்டிக்ஷனில். இதில் மின்ட் ரமேஷ்ன்ற ஒரு நபர் வந்து இந்த வழக்கில் தொடர்பில் இருக்கார். அவர் மூலியமாக போலி ஆவணங்கள் தயாரித்து பல இன்னசென்ட் ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ்கிட்டேருந்து நில அபகரிப்பு பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக பல இடத்துல வழக்கு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நான் வந்து ஒரு மீடியா ரிப்போர்ட்டில் கொடுக்குறச்ச ஒரு 5 சிஓபி நம்பர் கொடுத்துருந்தேன், கமிஷனர் ஆஃப் போலீஸோட கம்ப்ளைண்ட் நம்பர். இந்த கம்ப்ளைண்ட் நம்பரை மட்டும் ஆராய்ச்சி பண்ணுங்கள். இந்த கம்ப்ளைண்ட் நம்பரில் வந்து 2 senior police officials of Avadi commissionerate involve ஆகி லேண்ட் கிராபர்ஸ்க்கு வந்து உதவியாக இருந்து innocent victims, innocent land owners மேலே FIR போடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், என் மேலே ஒரு இம்ப்ளிகேட்டட் FIR போட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு அதாவது லேண்ட் கிராபர் என் மேலே FIR கொடுக்குறாரு, ஓனர் மேலே FIR கொடுக்குறாரு, அந்த FIR பதியப்படுது. It is a false and frivolous complaint. அந்த கம்ப்ளைண்ட்டை FIR போடுறாங்க. இன்னசென்ட் ஓனர் லேண்ட் கிராபர் மேலே கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை FIR பதியப்படவே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து போலியா FIR போட்டு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணி பேரை வந்து டேமேஜ் பண்ணுறது, இன்னசென்ட் ஓனர்ஸை வந்து பயமுறுத்துறது, இதே ஒரு வேலையை பண்ணுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த 5 சிஓபி நம்பரை நாங்கள் வந்து dgp கிட்டேயும் கொடுத்துட்டு போயிருக்கோம். dgp கிட்ட வந்து for example we have formally launch complaint to the DGP 17/3/2025 launch பண்ணியிருக்கோம் ஒரு ஃபார்மல் கம்ப்ளைண்ட்டு. எல்லாரும் ஒரே மோடஸ் ஆப்பராண்டி தான், ஒரே வகையில் ஏமாற்றப்பட்டிருக்க மக்கள். இதில் வந்து இந்த இன்னசென்ட் விக்டிம்ஸ்க்காக வழக்கு நடத்துகிற என்னையை வந்து இம்ப்ளிகேட் பண்ணுறாங்க. பல கேசஸில் என்னை வந்து முடக்கிறாங்க. நான் இன்டர்வீனர் பெட்டிஷன் போடுறாங்க பெயிலுக்கு, அவங்க பொய்யான பெயில் பெட்டிஷன்ஸ் போடுறாங்க, கஸ்டடி டேஸ் வந்து இன்ஃப்ளேட் பண்ணி போடுறாங்க. அதை நான் வந்து கோர்ட்டில் சொல்கிறேன். அந்த இன்டர்வீனர் பெட்டிஷன் போட்டு இவருக்கு பெயில் கொடுக்கக்கூடாது, இவர் வந்து இன்னும் ஆப்ரேஷனில் இருக்காங்க, 300 கோடி சொத்து வந்து அவர் ஜெயிலில் இருந்தாலும் இங்கே வந்து பாதுகாப்பாக ஆளுங்க இருக்காங்க. 3 விதமான சிண்டிகேட் நடக்குது. போலீஸ் இதில் இன்வால்வ் ஆகிருக்காங்க, லோக்கல் ரவுடிஸ் இன்வால்வ் ஆகிருக்காங்க, ப்ளஸ் வந்து லோக்கல் புரோக்கர்ஸ் மாதிரி அந்த இடத்த பாதுகாப்பு பண்ணுறாங்க. அவங்க உள்ளே போயிட்டா கூட இங்கே ஆப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு, இங்கே வியாபாரம் நடக்குது, இங்கே மிரட்டல்கள் நடக்குது. இவங்க அந்த ப்ராப்பர்ட்டி உள்ளே போக முடியல. ப்ராப்பர்ட்டி உள்ளே போக முயற்சி பண்ணால் ட்ரெஸ்பாஸ்ன்னு FIR போடுறாங்க. அண்ட் அட்வொகேட் ஆன் ரெக்கார்டை வந்து இம்ப்ளிகேட் பண்ணுறாங்க. dgpக்கு நேற்று நைட்டு நான் லாஸ்ட் நைட் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன் இதை பற்றி. He said he will sound the concerned person அப்படின்னு சொல்லியிருக்காரு. But unfortunately we really don't know what is happening.